இந்த மாத்தூர்ல திட்டம் கொண்டு வந்தா மாத்தூர் மட்டும்தான் ஒரு கொஞ்சம் பாதிப்புன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. மாத்தூர்ல கொண்டு வந்தா சுத்து வட்டாரம் கிட்டத்தட்ட 50 சதுர கிலோமீட்டர் அளவில் இந்த திட்டம் பாதிக்கப்படும். அதிகமா எங்க தெரியுமா பாதிக்கப்படும்? நம்ம பாலு வாழ்கின்ற அண்ணா நகர்ல, KN Sekar வாழ்கின்ற அண்ணா நகர். அண்ணா நகர்ல யார் யார் தெரியுமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க? பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய அமைச்சர்கள், பெரிய பெரிய IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள், எல்லாமே பெரிய பெரிய ஆளுங்க அண்ணா நகர்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டம் வந்துருச்சுன்னா நேரடியா பாதிப்பு அண்ணா நகர்ல. காலையில வாக்கிங் தானே போவீங்க டவர் கிளப்ல, அந்த காத்து இங்க எரிக்கிற காத்து அண்ணா நகர்ல டவர் கிளப்ல நேரடியா உங்களுக்குள்ள போகும். சொல்லுங்க, வாக்கிங் வரங்க நோட்டீஸ் கொடுங்க. அது மட்டும் இல்ல, நம்ம முதலமைச்சர் தொகுதி இருக்குல்ல, கொளத்தூர் தொகுதி, இரண்டாவது பாதிப்பு கொளத்தூர் தொகுதியில்.